Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து இன்னைக்கு தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றக்க தளபதி விஜய் வந்து அரசியல் இறங்கிட்டாரு. அவரோட கொடிப்பாட்டும் தமிழக வெற்றி கழகத்தோட கொடிப்பாட்டும் கொடியையும் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாரு அப்படின்றக்க காலையில் தான் அறிமுகப்படுத்தினாரு, மத்தியானமே பிரச்சனை வந்துருச்சுப்பா. தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில இருக்கிற யானை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, கொடியில இருக்கிற யானை சின்னத்தை வந்து சட்டப்படி பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியும், யானை சின்னத்தை பயன்படுத்தியது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைமையிடம் பேசி வருகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாநில தலைவர் ஆனந்தன் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த கட்சி கொடியில இருக்கிற யானை சிம்பிளை வந்து நீக்க வேணும், அப்படி இல்லைன்னா வந்து கண்டிப்பா வந்து ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா வந்து மீண்டும் ஒரு சிக்கல். அவர் வந்து விஜய் வந்து என்ன வந்து புதுசாக ஒரு விஷயம் பண்ணாலும் அவரோட கட்சி ரீதியாக பண்ணாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ என்ன ஆக போகுது, கட்சி சிம்பிள் எதுவும் மாத்துறாங்களா இல்லை அதுவே தான் இருக்க போகுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.